வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 29ஆம் நாள். இன்றைக்கான இறைவார்த்தை: மனோரம்யத்தோடு கூடிய தேவபக்தியே சிறந்த ஆதாயம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
மனநிறைவு. உடலை எப்படி கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்வது என்பதில் நாம் அனைவரும் கவனம் செலுத்துகிறோம். நடைபயிற்சி செய்வது, அளவாக உண்பது, உடற்பயிற்சி செய்வதன் வழியாக உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்கிறோம். ஆனால் மனதை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. மன அழுத்தங்கள் இக்காலத்தில் பெருகி வருகிறது. இந்த நாளுக்குரிய தியான பகுதி மனநிறைவோடு வாழ அழைக்கிறது. திருமறையில் லோத்து என்பவர் மனைவி பிள்ளைகளுடன் சோதோம் கொமோரா என்ற இடத்தில் வாழ்ந்து வந்தார். அப்பகுதி மிகவும் செழிப்பாக இருந்தது. மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார். தேவையான அளவுக்கு பணமும் பொருளும் அவருக்கு இருந்தது. ஆனால் அப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் ஒழுக்கமற்றவர்களாக காணப்பட்டனர். எனவே கடவுள் அந்த ஊரை அழிக்க முடிவு செய்தார். ஆனால் லோத்தும் அவர் குடும்பத்தினரும் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தார்கள். எனவே கடவுள் அவர்களை காப்பாற்ற விரும்பினார். அந்த ஊரை விட்டு புறப்படச் சொன்னார். திரும்பி பார்க்காமல் போக கட்டளையிட்டார். ஆனால் லோத்தின் மனைவியோ போகிற வழியில் திரும்பி பார்த்தார். இது ஒரு மன நிறைவற்ற நிலை. தன் வீடுகளும் சொத்துக்களும் அழிந்து போவதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு இப்படியே பலரும் உலகத்தில் வாழ்கிறோம். உழைப்பதைக் கொண்டும் இருப்பதைக் கொண்டும் மனரம்யமாய் வாழ்வதே அவசியம். மனநிறைவோடு கூட தேவபக்தியே ஆதாயமானது என்று பவுல் குறிப்பிடுகிறார். குடும்ப வாழ்வில் மனநிறைவு அவசியம். அதுவே வீட்டுக்குள் மகிழ்ச்சி தரும். செய்கிற வேலைகளில் மனநிறைவு அவசியம். தொடர்ந்து வேலை செய்ய அது உதவி செய்யும். வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். எந்த நிலையிலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்று பவுல் கூறுகிறார். எப்படியெனில் அவர் முழுவதுமாக ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவை நம்பினார். கர்த்தர் பார்த்து கொள்வார் என்கிற விசுவாசம்தான் மன நிறைவை தரும். வீட்டில் குறைவுகள் இருக்கலாம், வேலையில் குறைவுகள் இருக்கலாம், கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். இந்த விசுவாசம் மன நிறைவை தரும். அதுவே பக்தியான வாழ்க்கை. அதுவே நம் வாழ்வுக்கான ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து சேர்க்கும்.
ஜெபம். ஆசீர்வதிக்கும் கடவுளே, மன நிறைவுடன் வாழ கிருபை தாரும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: கர்த்தர் பார்த்துக்கொள்வார் என்கிற விசுவாசம் நமக்கு எதை தரும்? கர்த்தர் பார்த்துக்கொள்வார் என்கிற விசுவாசம் நமக்கு எதை தரும்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.